சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. பாலஸ்தீனியர்களுக்கு $100 மில்லியன் உதவி வழங்குவதாக அமெரிக்கா தகவல். தாக்குதலினால் குடியிருப்புகளில் அகப்பட்டு திரும்ப முடியாமல் தவிக்கும் மக்கள் கடுமையாக விமர்சிக்கும் ஐநா. போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து எங்களுக்கு எந்த அறிவிப்பும் வழங்கப்படவில்லை, கமாஸ். போரினால் பாதிக்கப்பட்டுள்ள காசா பகுதி மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு கூடுதல் உதவியாக $100 மில்லியன் வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த நிதியுதவி ஐநா உலக உணவு திட்டத்திற்கு உதவும் என்று USAID அறிக்கை கூறுகின்றது. இந்த நிதியுதவியின் மூலம் காசா முழுவதும் உயிர்காக்கும் மனிதாபிமான உதவிகளை பாதுகாப்பான மற்றும் திறமையான விநியோகத்திற்கான தளவாட ஆதரவை வழங்கும் என்று அமெரிக்கா கூறியுள்ளது. இஸ்ரேலின் கட்டுப்பாடுகள் ஆபத்தான பாதுகாப்பு சூழ்நிலை மற்றும் உதவி விநியோகத்தை சிக்கலாக்கும் நிலைப்பாடு அதிகரித்து வருகின்ற நிலை காரணமாக காசாவில் பொருட்கள் மக்களை சென்றடையவில்லை என்று உதவி நிறுவனங்கள் புகார் தெரிவித்துள்ளன. இதனை கருத்தில் கொண்டு அமெரிக்க உதவி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் போர் தொடங்கியதிலிருந்து $776 மில்லியனுக்கும் மேலாக கூடுதல் நிதியுதவி பாலஸ்தீனியர்களுக்கு அமெரிக்கா பங்களிப்பை வழங்குகின்றது என தெரிவித்துள்ளது. முன்னதாக இஸ்ரேலுக்கு 500 பவுண்டுகள் குண்டுகளை அனுப்ப அமெரிக்கா ஒப்புக்கொண்டது. இது வருடத்திற்கு $3.8 பில்லியன் மதிப்புள்ள ராணுவ உதவியின் ஒரு பகுதியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒருபுறம் நிலைமை இவ்வாறு இருக்க இஸ்ரேலுக்கு 500 பவுண்ட் குண்டுகளை அனுப்ப அமெரிக்கா மீண்டும் தொடங்கவுள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகின்றது. இந்த 500 பவுண்ட் வெடிகுண்டுகள் குறிப்பிடத்தக்க அழிவை ஏற்படுத்தும், கட்டிடங்களை அழிக்கும் மற்றும் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்டு பகுதிகளில் பெரிய பள்ளங்களை உருவாக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா கட்டிடங்களில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களை கொல்வதற்காக சரியான குண்டுகள் இவைதான் என இஸ்ரேல் நம்புகின்றது. 1 மில்லியனுக்கும் அதிகமான இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தஞ்சமடைந்துள்ள ரபாவில் இஸ்ரேல் தனது நடவடிக்கைகளில் தோல்வியடைந்ததால் இந்த நடவடிக்கையை இஸ்ரேல் கையில் எடுத்துள்ளது. குழந்தைகள் நிரம்பிய முகாம்களை குண்டு வீசி இஸ்ரேல் முன்னோடியில்லாத வகையில் இனப்படுகொலையை கொடூரமாக செய்த பின்னர் பிடன் நிர்வாகம் இஸ்ரேலுக்கான ஆயுத விநியோகத்தினை நிறுத்தியது. இப்போது அந்த விநியோகத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இதேவேளை இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த இன்னும் பல விவரங்கள் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜெக் சல்லிவன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு 2000 பவுண்டு குண்டுகளை அனுப்புவதை அமெரிக்கா நிறுத்துவது குறித்த கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்று அவர் கூறினார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நிலை குறித்து அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் விரைவில் அறிவிப்பார் என்று சல்லிவன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காசா நகரம் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் மக்கள் குடியிருப்புக்குள் சிக்கிக் கொண்டுள்ளதால் அங்கிருக்கும் தெருக்களில் இருந்து சடலங்களை மீட்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ராணுவம் காசா நகரிலிருந்து மக்கள் உடனடியாக வெளியேறி தெற்கு நோக்கி நகர வேண்டும் என அறிவித்ததை தொடர்ந்து அடுத்த நாள் இப்படியான நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்புக் குழுவால் அப்பகுதிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே டெல் எல் ஹவா மற்றும் ட்ரிமல் பகுதிகளில் குறைந்தது 30 பேர்கள் வரையில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஆனால் இதுவரை சடலங்களை மீட்க முடியவில்லை என்றும் அவசர சேவை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். சர்வதேச செய்தி ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள தகவலில் மக்கள் வெளியேற முடியாமல் குடியிருப்புக்குள் சிக்கிக் கொண்டுள்ளதாகவும் பலர் குடியிருப்புக்குள்ளேயே கொல்லப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதுடன் காசா நகரின் டெல் எல் ஹவா மற்றும் சப்ரா பகுதிகளில் இந்த சம்பவம் நடந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். புதன்கிழமை துண்டு பிரசுரங்களை வெளியிட்ட இஸ்ரேல் ராணுவம் காசா நகர மக்கள் அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும் என எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் காசா நகரமானது மிக ஆபத்தான போர்ப்பகுதியாக தற்போதும் நீடிக்கின்றது என்றே கூறுகின்றனர். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமான அலுவலகம் அமைந்துள்ள 3,50,000 மக்களுக்கான முகாம் பகுதி நோக்கி காசா நகர மக்களையும் வெளியேற்ற இஸ்ரேல் ராணுவம் கட்டாயப்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த நடவடிக்கையை ஐநா கடுமையாக விமர்சித்துள்ளது. பல குடும்பங்கள் பாதுகாப்பு கருதி பலமுறை இடம்பெயர்ந்துள்ளதாகவும் இது பாலஸ்தீன மக்களை கொடுமைப்படுத்துவது போன்ற செயல் என்றும் குறிப்பிட்டுள்ளது. அது மட்டுமின்றி இஸ்ரேல் உருவாக்கியுள்ள பாதுகாப்பான பகுதி மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும் பாலஸ்தீன மக்கள் கூறியுள்ளனர். தற்போது வெளியேறினால் தங்கள் உடைமைகளை எடுத்து செல்ல முடியாது என்பதுடன் திரும்ப முடியாத நிலை ஏற்படும் என பலர் அச்சம் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான சூழலில் நாங்கள் இறக்கவும் தயார், ஆனால் தெற்கு நோக்கி நகர முடியாது என்றும் கடந்த 9 மாதங்களாக இஸ்ரேலின் வெடிகுண்டுக்கும் பட்டினிக்கும் தாங்கள் பழக்கப்பட்டுள்ளதாகவும் நாங்கள் இங்கேயே தியாகிகளாக இறக்க தயாராக இருக்கிறோம் என்று பலர் மிகவும் வேதனையுடன் கண்ணீருடன் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் ஐநாவின் உலக உணவு திட்டம் ஒவ்வொரு மாதமும் சுமார் 1 மில்லியன் பாலஸ்தீனியர்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குகின்றது. ஆனால் இஸ்ரேலிய ராணுவத்தால் அணுகுவதற்கு தடையாக இருப்பதால் முற்றுகையிடப்பட்ட பகுதியில் உள்ள அனைத்து 2.3 மில்லியன் மக்களும் உதவ அதன் முயற்சிகள் போதுமானதாக இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. WFP மற்றும் மனிதாபிமான பங்காளிகள் ஒவ்வொரு நாளும் அளவிட முயற்சிக்கின்றார்கள் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு கனவின் நடுவில் கண்ணியமான வாழ்க்கை உணர்வை அனுமதிக்கும் பதிலை உருவாக்க முயற்சிக்கின்றனர் என குறிப்பிட்டுள்ளதோடு WFP உடனடி போர் நிறுத்தத்திற்கான அழைப்பை புதுப்பித்துள்ளது. இதேவேளை சாத்தியமான போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து குழுவிற்கு எந்த அறிவிப்பும் வழங்கப்படவில்லை என்று கமாஸ் கூறுகின்றது. காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் கைதிகள் பரிமாற்றம் தொடர்பான எந்த புதுப்பிப்புகளையும் மத்தியஸ்தர்கள் தங்களிடம் இன்னும் வழங்கவில்லை என்று கமாஸ் கூறுகின்றது. முந்தைய சுற்றுக்களில் செய்ததைப் போலவே இந்த சுற்று பேச்சுவார்த்தைகளை முறியடிக்கும் நோக்கத்துடன் நேரத்தை வாங்குவதற்கான ஒத்திவைக்கும் கொள்கையை இஸ்ரேல் அரசாங்கம் தொடர்கிறது எனவும் இது எங்கள் மக்களையும் அவர்களின் எதிர்பார்ப்பையும் ஏமாற்றாது என்று கமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல், கமாஸ் மற்றும் மத்தியஸ்தர்கள் சாத்தியமான ஒப்பந்தத்தின் விவரங்களை ஒப்புக்கொள்ள முயற்சிப்பதால் கத்தாரில் நடைபெற்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தற்போது எகிப்தில் நடந்து வருகின்றன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.